ஆளு நிறையா தான் ஏறுறாங்க. நம்ம வந்து 5:30 மணிக்கு பஸ்ஸில் ஏறி இருக்கோம். 5:30 அவங்க சொன்னாங்க, 5:30 மணிக்கு தான் பஸ் எடுப்போம் பண்ணாங்க. 5:30 மணிக்கு நம்ம ஏறி இருக்கோம். நம்ம வந்து பலத் போகிறோம். இதுதான் பஸ்ஸினுடைய உள்கட்டமைப்பு. இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். அன்புறவுகளே, ஜித்தாவில் வந்து புதுசாக விட்டுருக்காங்க, அதாவது ஜித்தா பஸ் அப்படின்னு. அந்த பஸ்ஸை வந்து நம்ம வந்து பார்க்கணும். அது என்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இது இந்த பஸ் எங்கெங்கெல்லாம் எந்த ரூட்டுக்கெல்லாம் போகுது, இதனுடைய ப்ரைஸ் எவ்வளவு, இதை வந்து நம்ம இந்த பஸ்ஸுக்கு போகிறதுக்கு நமக்கு என்ன தேவை, இது எல்லாமே முழுமையாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறனால நம்ம அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணாதான் அதனுடைய முழுமையான டீட்டெயில் சொல்ல முடியும். ஓகேயா? அப்படிங்கிறனால நான் பஸ்ஸுக்கு வந்திருக்கேன். வாங்க, இது எத்தனை ஸ்டாப் நிற்கிது, எத்தனை மணிக்கு போகும், எவ்வளோ நேரத்தில் உங்கள் குறிப்பிட்ட டயத்தில் கரெக்டாக ரீச் ஆகுறாங்களா, இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பஸ்ஸில் வந்து நிறையா ஸ்பெஷாலிட்டி வச்சுருக்காங்க. அதில் சார்ஜ் போடுறதுக்கு தனியாக சார்ஜ் போட்டு வச்சுருக்காங்க. ஸ்பீக்கர், டிரைவர் பேசுகிறவங்களுடைய ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சீட்டுக்கும் பிரத்யேகமாக ஏசி வச்சுருக்காங்க, சேஃப்டியான வச்சுருக்காங்க. பஸ்ஸு எங்கெங்கே போகுதுங்கிறத மானிட்டர் பண்ணுற டிவி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஊனமுற்றோர்களுக்கு வந்து தனியாக சீட்டு இருக்கைகள், அந்த வண்டி ஏற்றுறதுக்கு அழகாக ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. மாஷால்லா வேறு லெவலில் இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
هذا باص والله مرة كويس.
كويس؟ أول مرة يجي؟
أول مرة يجي هذا باص.
كله سوا سوا صديق؟
أيوه، هذا سوا سوا صديق.
وين نروح كله؟
بروح هناك مول عرب. هذا مول.
مول.
فأنا بوقف هنا، بعدين أنزل آخذ باص ثاني أروح.
كيف باص هذا؟
مرة كويس، مريح، بارد، كويس، ورخيص كمان. 3 ريال بس. أيوه.
صحيح.
مية مية والله.
ஓகே, شكرا.
عفوا. يلا سلام.
மணி 6:30. 6:30க்கு அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்துருக்கோம். பட் இடத்துக்கு வரல. இதே இது நம்ம மற்ற வாகனங்களில் வந்தோம்னா 20 ரூபா, 25 ரூபா ஆயிருக்கும். நம்ம இந்த பஸ்ஸில் வந்ததுனால 3 ரூபா 45 காசு மட்டுமே. பட் ஆனால் இந்த ரோட்டில் உள்ள இந்த பஸ்ஸில் பயங்கர கூட்டம். நின்றுக்கிட்டு வந்தாங்க. பட் நின்றுக்கிட்டு வர்றதுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. ஆனால் நின்றுக்கிட்டு வர்ற அளவு இந்த இந்த சித்திங்கிற ஒரு ரோட்டில் சித்தின் சாரா ஹெராவிலேருந்து பலத் மெயின் ஸ்டேஷன் வரையும் பஸ்ஸில் மக்கள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க, நிறையா இருந்தாங்க. இப்போ நம்ம இன்னொரு 5 நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆயிரும். ஆனால் பட் இங்கே வந்து 5 நிமிஷம் காட்டுது, என்னென்னு தெரியல, பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ் பஸ் பிரயாணம் முடிஞ்சிருச்சு. பஸ்ஸு வந்து ஏழை மக்கள் பயன்படுத்தலாம். அதாவது இங்கே இருக்காங்க அடிப்படை மக்கள், அடிப்படை மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் பஸ் இருக்குது. ரொம்பலாம் ரன்னிங்காக வரலாம் எடுத்துக்கலை. இப்போ நான் வந்தது சித்தின் சாரா ஹெராவிலேருந்து பலத் மெயின் ஸ்டேஷனுக்கு 40 நிமிஷம் 35 நிமிஷத்தில் வந்துருச்சு. பட் 30 நிமிஷத்தில் வந்துருச்சு. ஆனால் பலத்துலேருந்து திருப்பி சுற்றி பலத் மெயின் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. மொத்தம் 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் மற்ற மற்ற இடங்களில் வந்து டிராஃபிக் இல்லை அப்படின்னா ஆன் டைமுக்கு வண்டி போகுது. பட் பஸ் சர்வீஸு ஓரளவு ஜித்தாவில் இது நியாயமாக ரீசனபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் வைஸு ரொம்ப ரீசனபிள் தான். 3 ரியால் 45 ஃபில்ஸு கட் பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பேங்க் கார்டு மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. பேங்க் கார்டு இன்னொன்று என்னென்னா, இது அவங்க வந்து இது அதுவும் பேங்க் கார்டு வைஃபை உள்ள கார்டு மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஓகே, அங்கே ஸ்கேன் பண்ணுறாங்க. அதனால் கவனமாக இருங்க. இதில் ஒன்ஸ் காசு உள்ளே போயிடுச்சுன்னா திருப்பி வராது, அவ்வளோதான். கரெக்டாக பஸ் ஏறுறது கேட்டுகிட்டே இருங்க டிரைவர்கிட்ட. மோஸ்ட்லி எல்லா ஏரியாவுக்கும் பஸ் விட்டுருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் இந்த விஷயத்தில். பயணம் முடிஞ்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ், இதான் நம்ம பஸ்ஸை வந்தது. இதுதான் பலத் ஸ்டேஷன், பலத் மெயின் ஸ்டேஷனா. அன்புறவுகளே, நம்ம பலத் வந்தாச்சு. பலத்தினுடைய மெயின் ஸ்டேஷன் இதுதான், எல்லாருக்குமே தெரியும் இந்த மெயின் ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு. சவுதியில் ஜித்தாவில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு இந்த மெயின் ஸ்டேஷன் தெரியும். ஜித்தாவில் நீங்கள் எங்கே ஏறி எங்கே இறங்கினாலும் 3 ரியால் 45 பில்ஸ் மட்டுமே. ஒன்லி வைஃபை கார்டு மட்டும்தான் அக்செப்ட்டு, வேறு கார்டு அக்செப்ட் கிடையாது. இப்போ வந்து இங்கே வந்து இன்னொரு விஷயம் கேட்டேன், மாதம் மாதம் கட்டுற மாதிரி எப்படி ஸ்கீம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். மாதம் மாதம் கட்டுற மாதிரி இப்போதைக்கு இல்லையா, பட் ஆனால் வருங்காலத்தில் வரும். வருங்காலத்து மீன்ஸு ஒரு 1 வீக்கு 10 நாளைக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை பஸ் விட்டுருக்காங்க, மொத்தம் எத்தனை ரூட்டில் பஸ் விட்டுருக்காங்க அப்படின்னு நான் ஒருத்தர் கேட்டிருக்கேன், சொல்கிறேன்னு இருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு என்னென்னு இப்போ கிளியர் பண்ணுறேன். மொத்தம் 14 ரூட்டு, 14 ரூட்டில் 150 பஸ்ஸு இப்போ தற்காலிகமாக விட்டுருக்காங்க. அடுத்து வந்து இன்னொரு 100 பஸ்ஸு அடுத்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட்டு அந்த ஏரியாக்குள்ளே பார்க்கையில் பஸ்ஸு முதல்ல போகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே பலத்தை வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறையா மக்கள் வந்து பஸ்ஸை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பின்னாடி பாருங்கள், பஸ்ஸு ஓரளவு ஏறுறாங்க, நியாயமான மக்கள் பஸ்ஸு ஏறுறாங்க, பஸ்ஸை விரும்புகிறாங்க. பட் இது வந்து சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஃப்ரண்டில் ஏறும் வழி, இது வந்து இறங்கும் வழி. ஓகேயா? இந்த வழி வந்து இறங்குறதுக்கு மட்டும்தான். அதே மாதிரி இந்த வழி ஏறுறதுக்கு மட்டும்தான். ஓவரால் மாஷால்லா Jeddah'வில் பஸ் விட்டது சிறப்பு. ஓகே, பாய். நம்மளுடைய சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.